அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு இயற்கையினுடைய ஆற்றல் பரிமாற்றத்தை பற்றி அறிஞ்சிக்க போகிறோம். என்ன இந்த வீடியோவில் குளத்தையும் மாட்டையும் காட்டுறாங்கன்னு பார்க்காதீங்க. அங்கே தான் இயற்கை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புத நிகழ்வு அந்த நீரிலையும் அந்த நேரம், ஒரு நேரம் சூட்சுமமான ஒரு நேரத்தை சொல்லியிருக்காங்க. அந்த நேரமும் மிக உயர்ந்த ஒரு ஆற்றலை நமக்கு இந்த இயற்கையானது வழங்குகின்றது. அதை அந்த இயற்கை வழங்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நேரம், அதை தான் இந்த விலங்கினங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மாடுகள்லாம் அல்லது மாடு, ஆடு, நாய் போன்ற அனைத்து விலங்குகளும் அந்த நேரத்தை மிக நுட்பமாக உணர்ந்து அதை பயன்படுத்தி கொள்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, இந்த விடியற்காலை 3 மணியிலிருந்து 3:24 அதி முக்கியமான ஒரு காலகட்டமான ஒரு நேரம். அப்பொழுது நமது உடலிலே அபரிமிதமான ஆற்றல் உயிருக்கு ஓசையின் வடிவிலே உள் செல்கின்றது. அப்போ அந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு அஃபர்மேஷன் என்று சொல்லக்கூடிய சொற்சொடர்களை நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் பொழுது அவை முழுமையாக நல்ல ஆற்றல்கள், உயிரினுடைய ஆற்றல்கள் உள்ளே இறங்கி அதை நிறைவேற்றக்கூடிய தன்மை அமையும். அதனால்தான் அந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு மந்திர சொற்களையோ அல்லது ஏதாச்சும் ஒரு தொடர் சொற்களை தொடர்ந்து நம்ம பிரார்த்தனை வைத்து கொண்டே இருந்தால் அதையெல்லாம் நிறைவேறக்கூடிய டைம் வந்து அந்த காலகட்டம். அந்த 3 to 3:24 விடியற் காலை என்பது அற்புதமான ஒரு ஆற்றல் இந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் கிடைக்கின்றது. அது வந்து காந்த ஆற்றல் மிகுந்த ஒரு நேரம், காந்த ஆற்றல். மேலும் ஆகாய மூலக்கூறு, நம்ம மூலக்கூறுகளை பற்றி சொல்வார்கள். ஐவகை மூலக்கூறுகள், பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடியது. மண் மூலக்கூறு, நீர் மூலக்கூறு, காற்று மூலக்கூறு, நெருப்பு வெப்ப மூலக்கூறு, ஆகாய மூலக்கூறு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐம்பூதங்களை வரிசைப்படுத்துவது என்பது சொல்லுவாங்க. மண், நீர், அதுக்கப்புறம் நெருப்பு, அதுக்கப்புறம் அந்த காற்று, அதுக்கப்புறமா ஆகாயம். ஆனால் இங்கே இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆர்டர் என்பது மண், நிலம், நீர், அதுக்கடுத்து காற்று, அதுக்கப்புறமா வெப்பம், அதுக்கப்புறமா ஆகாயம். இவங்க இப்படி வகைப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த ஆகாயம் என்று சொல்லக்கூடிய உயிர் துகள் நிரம்பிய ஒரு நேரம், காந்த சக்தியும் நிரம்பிய ஒரு நேரம். அந்த நேரத்தை நம்ம முழுமையாக 3 to 3:24 நம்ம பயன்படுத்தும் பொழுது நமது உடலிலே உள்ள அனைத்து செல்களுமே மாற்றம் அடைந்து தூய்மை உறுத்தப்படுகின்றது. அந்த நேரத்தை நீங்கள் ஒன்றா எழுந்திருச்சு அதை பயன்படுத்தி பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நேரம், காலகட்டம். அப்படியாப்பட்ட காலகட்டத்தை தவற விடாமல் நாம் அதை பயன்படுத்த வேண்டும். அதில் இந்த அமாவாசை பௌர்ணமி ஆக இந்த ஒரு மாதத்திலேயே நமக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த அமாவாசை இருந்து பௌர்ணமி வரையிலும் ஆற்றல்களானது பூமியை நோக்கி அபரிமிதமாக வருகின்றது. இந்த பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரையிலும் இந்த பூமியில் உள்ள ஆற்றலானது மேல் நோக்கி செல்கின்றது. அந்த பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரையிலும் நம்மளுடைய பிரார்த்தனைகள், அந்த 15 நாட்களுக்கு நம்மளுடைய பிரார்த்தனைகளை நம்ம தொடர்ந்து இது நடக்க வேண்டும், எனக்கு இது சரியாக வேண்டும், என் உடல்நலம் வலிமை பெற வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரு அழுத்தமான ஒரு உணர்வலைகளை நம்ம தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருந்தால், ஏன்னா விண்ணை நோக்கி ஃபஸ்ட்டு நம்மளுடைய எண்ண அலைகள் மேல் நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது பௌர்ணமிக்கு அடுத்த நாள்ல இருந்து அமாவாசை வரலும் உள்ள அந்த 15 நாட்களுக்கு நம்மளுடைய எண்ண அலைகள் மேல் நோக்கி சென்று அங்கே நம்மளுடைய எண்ண அலைகள்லாம் சூட்சமமான முறையிலே தூய்மையாக்கப்பட்டு மீண்டும் அமாவாசைக்கு அடுத்த நாளில் இருந்து நம்மளை நோக்கி 15 நாட்களுக்கு அதனுடைய ஆற்றல் பௌர்ணமி வரையிலும் முழுமையாக வந்து சேருகின்றது. ஆக இந்த 7 7 7 14 நாட்கள் மேல் நோக்கியும் 7 7 14 நாட்கள் கீழ் நோக்கியும் ஆற்றல் பரிமாற்றம் நிகழ்கின்றது. அந்த நேரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அதாவது தேய்பிறையில் நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்க வேண்டும். அப்பொழுது பூமியில் உள்ள ஆற்றல்களானது விண்ணோக்கி செல்கின்றது. வளர்பிறையில் பூமியை நோக்கி விண்ணாற்றல், பிரபஞ்ச ஆற்றல் பூமியை நோக்கி வருகின்றது. இந்த 30 நாட்களை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நமது உடல் மிக அற்புதமான ஒரு உடல் அமைப்பாக மாறிவிடும். இது ஒரு சூட்சமமான ஒரு நேரம்.
அப்புறம் விடியற்காலை சூரியன் உதித்து வருகின்ற ஒரு காலகட்டம் 6 மணி, ஈவினிங் அதே மாதிரி ஒரு 6 மணி. அது சூரியன் உதய நேரம் என்று சொல்லக்கூடிய ஒரு டைம். அது சராசரியாக 4, அதாவது 5:45 டு 6:15, 6:30 இந்த டைமில், அது 5:30லேருந்து 6:30 வரலும் எந்த டைம் வேணாலும் அது காலையில் சூரிய உதயம் இருக்கலாம். மாலையும் அதே மாதிரி சூரியன் மறைகின்ற நேரம் 5:30 டு 6:30 7 மணி கூட சில டைமில் ஆகும். அந்த கால நேரத்தை நம்ம முறையாக பயன்படுத்த வேண்டும். அந்த நேரத்திலையும் நம்மளுடைய பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். அப்பொழுது என்ன செய்யணுனாக்கா, நீரில் இரண்டு கைகளிலும் உள்ளங்கையில் நீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகளை நீரை எடுத்து அந்த நீரில் நம்மளுடைய எண்ண அலைகளை செலுத்தி, எனக்கு இந்த உடல்நலம் இல்லது இந்த வேலை அல்லது இந்த பொருள், இந்த வீடு இதெல்லாம் எமக்கு அமைய வேண்டும், இல்லை எனக்கு ஆன்மீகத்தில் சிறந்த விளங்க வேண்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை வைக்கும் பொழுது அந்த நீரை அப்படியே தரையில் விடணும், சூரியனை பார்த்து கொண்டு. இப்படி மும்முறையோ 5 முறையோ காலை மாலை தேய்பிறையில் இதை செய்யும் பொழுது, அதே மாதிரி வளர்பிறையிலும் இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு அந்த முழுமையான ஆற்றல் நம்மளை நோக்கி வந்து அதை நிறைவேற்றி வைக்கும். இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர கணக்கு, இந்த ஒரு காலகட்டம், அதாவது காலை 9:49 10:12 வரலும் மிக அற்புதமான ஒரு நேரம். அந்த நேரத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், அதில் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பயன்படுத்தலாம் அந்த நீரினை. அது திறந்த வெளியில் மட்டும்தான் அந்த நீரில் சூரிய ஒளியிலிருந்து வாயு மூலக்கூறுகளின் மூலமாக இந்த நீர்நிலைகளை நோக்கி துத்தநாகம் என்ற மிக உயர்ந்த மருத்துவ குணம் கொண்ட ஒரு லேயர் நச்சு பொருள் தான் அது. ஆனால் அது வந்து மிக மிக ஒரு சிறிய அளவிலே நீர்நிலைகள் மீது ஒரு படர்ந்து காணப்படும். அந்த டைமில் தான் இந்த மாடு, ஆடு, நாய் இவையெல்லாம் வந்து அந்த நீரினை பருகுகின்ற ஒரு நேரம். அதனால தான் இந்த குளத்தில் அந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். அந்த டைமில் இந்த மாடுகள் எல்லாம் வந்து, அல்ல ஆடுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் எந்த விலங்குகளாக இருந்தாலும் அந்த டைமை அது சரியாக பயன்படுத்தி தனது உடலிலே உள்ள நோய்களையும் தனக்கு தேவையான மருந்தை அது எடுத்துக்கொள்கின்றது. ஆக அது திறந்த வெளியில் உள்ள நீரில் நீங்கள் பாத்திரத்தில் கூட ஒரு நீரை அந்த டைமில் வச்சுட்டு 10:15க்கு நீங்கள் அந்த நீரை பருகலாம். அதற்கப்புறமும் திறந்த வெளியில் உள்ள குடிக்கலாம்னாக்கா குடிக்கலாம். ஆனால் அதில் அந்த மருத்துவ குணம் கொண்ட நீரானது இருக்காது. ஏன்னா அதுக்கப்புறமா நீர் மூலக்கூறு நில மூலக்கூறு இப்படியாக செல்லும் பொழுது அதனுடைய ஆற்றலானது நிலத்தை நோக்கி கீழ் நோக்கி சென்றுவிடும் என்று சொல்லியிருக்காரு. அதனால் அந்த டைமிங்கை பயன்படுத்தி நாம் நம்மளுடைய உடல் நலத்தை வலிமையோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இயற்கையாக பராமரிக்கக்கூடிய குளத்தில், அதனால தான் குளத்தில் போயிட்டு குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வச்சாங்க. ஸோ அந்த 9:49லேருந்து 10:12 வரலும் உள்ள 24 நிமிடங்கள் மிக உயர்ந்த மருத்துவ குணம் நிறைந்த நீராக அது மாறுகின்றது. அந்த சமயத்தில் தலைமொழிகி எழுந்திருக்கும் பொழுது உடலிலே உள்ள உடல் சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் குணமாகும். அந்த நீரினை உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் உள் உறுப்புகள் அனைத்தும் நலமடைகின்றது. அது எப்படியேப்பட்ட மிக கொடுமையான வியாதியாக இருந்தாலும் அந்த சமயத்தில் அருந்துகின்ற திறந்த வெளியில் உள்ள நீர் மிக உயர்ந்த ஆற்றல் மிகுந்த மருத்துவ குணம் கொண்ட நீராக அமைகின்றது. இதை பயன்படுத்தி அனைவரும் நலமோடு வளமோடு வாழ வாழ்த்து அந்த முருகப்பெருமானுடைய ஆற்றலால் இது உங்களுக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்கு. இதை பயன்படுத்தி நலமோடு வாழ முருகனையும் எல்லாம் வல்ல சித்த பெருமக்களையும் வணங்கி வேண்டுகின்றேன். ஓம் அகத்தீசாய நமக. ஆதிசக்தியே போற்றி, ஆதிசிவனே போற்றி, குருவே துணை. நன்றி.